செய்ய போகிறது தட்டு வடை. இதற்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி மாவு 2 டம்ளர், பொட்டுக்கடலை மாவு 2 டம்ளர் பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். பொட்டுக்கடலையை நல்லா அரைச்சி பவுட்ரு பண்ணி அப்புறம் தாங்க கலக்கணும். 2 கப்பு பச்சரிசி மாவுக்கு 1 கப்பு பொட்டுக்கடலை மாவு. வேர்க்கடலை 50 கிராம் போட்டுக்கலாங்க. பச்சை கடலை பருப்பு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிடணும். ஊற வச்சு நல்லா ஊறி இருக்குங்க. இப்போ அதை எடுத்து இதில் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, பெருவெங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன். இதெல்லாம் கலந்து மாவு எப்படி பிசைஞ்சு காட்டணுன்ட்டு அந்த பதத்தை சொல்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏற்றி கொஞ்சம் இதில் ஊற்றி கலந்து மாவு பிசையணுங்க. நல்லா எண்ணெய் கொஞ்சம் காய வச்சு அப்புறமா ஊற்றணும். 2 ஸ்பூன் ஊற்றினா போதுங்க. சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசையணும். பிசைஞ்சு காட்டுறேன்.